அண்ணா என்னண்ணே இப்படி பண்றீங்க? நானே ரெண்டு மேட்ச் டக் அவுட்டு, இதுலயாவது நான் அடிக்கிற ரன்னை எனக்கு கொடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி போய் பொசுக்குன்னு லெக் பைஸ்ன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து நம்ம Rohit Sharma umpire கிட்ட புலம்புன வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து நடந்த இந்தியா vs Afghanistan மேட்சை அவ்வளவு ஈஸியா மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா நேத்து ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் இன்னொரு சூப்பர் ஓவர்ல முடிஞ்சுதான் நம்ம ஜெயிக்கணும்னு இருந்திருக்கு போல. அந்த அளவுக்கு நேத்து மேட்ச் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருந்துச்சு. இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்து வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் Rohit Sharma தாங்க. ஏன்னா நேத்து மேட்ச்லயே செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர்ஸ்லயே வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை நம்மளோட Rohit Sharma வந்து கொடுத்தாரு. சோ இப்படி இருக்கும்போது ஸ்டார்டிங்ல Rohit Sharma வந்து விளையாடும் போது என்ன ஆச்சுன்னா, அவர் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பவுண்டரி வந்து அடிச்சாருங்க. ஆனா அம்பையர் என்ன சொல்லிட்டாருன்னா, எப்பா பால் வந்து பேட்ல படவே இல்லை, உங்களோட கால் பட்டுதான் வந்து பால் வந்து பவுண்டரி லைனுக்கு வந்து போயிருக்கு, அதனால வந்து இது ஃபோர் கிடையாது லெக் பைஸ் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இதை வந்து கேட்டோடனே Rohit Sharma கொஞ்ச நேரத்துல டென்ஷன் ஆயிட்டாருங்க மனுஷன். ஏன்பா இப்படி பண்றீங்க, நானே ரெண்டு மேட்ச்ல டக் அவுட் ஆகி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா விளையாட ஆரம்பிச்சிருக்கேன், இப்படி இருக்கும்போது பேட்ல பட்ட பாலை போய் லெக் பைஸ்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா, கொஞ்சம் நல்லா பார்த்து போட்டு விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்பையரை பார்த்து Rohit Sharma சொன்ன விஷயம் தான் இப்ப பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்ப இதை பார்க்கும்போது நமக்கு என்ன ஒண்ணு கிளீனா வந்து புரியுது, Rohit Sharma நேத்து வெறியோட வந்து விளையாண்டுருக்காரு அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா ரெண்டு மேட்ச் டக் அவுட் ஆயிட்டோம், இதுலயே வந்து சொதப்புனா அவ்வளவுதான், நமக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இடம் கிடைக்காது. அதனால இந்த மேட்ச்ல என்ன பண்ணுவோமோ ஏது பண்ணுவோமோ தெரியாது, நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து எப்படியாவது இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு Rohit Sharma ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தனாலதான் நேத்து மேட்சை நம்மளால வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது Rohit Sharma ஒரு முடிவோட தான் இருக்காரு அப்படின்றது மட்டும் கிளீனா புரியுதுங்க. ஏன்னா ரெண்டு மேட்ச் அவர் டக் அவுட் ஆனவுடனே நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் இனி Rohit Sharma வந்து டி டுவெண்ட்டிக்கு லாய்க்கே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி விமர்சனம் பண்ணவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி தான் நேத்து ஒத்த மேட்ச்ல சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து நானும் டி டுவெண்ட்டில பெஸ்ட் பிளேயர் தான், நானும் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து அடிச்சிருக்காரு. இப்ப இது மூலமா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து அவர் விளையாட போறது உறுதி அப்படின்றத மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. இது மட்டும் இல்லாம நேத்து Rohit Sharma கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, வேர்ல்டு கப் தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஆமாங்க வேர்ல்டு கப் தோத்தது வந்து ரொம்ப கஷ்டமா தான் வந்து இருக்கு, ஏன்னா நாங்கெல்லாம் வந்து ஓடிஐ பார்த்தே வளர்ந்தவங்க, அப்படி இருக்கும்போது ஓடிஐ வேர்ல்டு கப் வின் பண்ண வாய்ப்பு கிடைச்சுமே கூட நாங்க வந்து வின் பண்ணாம விட்டது ரொம்பவே வருத்தமா தான் வந்திருக்கு. பரவாயில்ல, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜூன்ல வரப்போகுது இல்லையா, இதுல நாங்க மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Rohit Sharma வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு என்ன கிளீனா வந்து புரியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது கப்பை தட்டி தூக்கிரும்னு சொல்லிட்டு Rohit Sharma இப்ப இருந்தே ஆயத்தமா இருக்காரு அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. எப்படியாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அது மாதிரி ஒரு விஷயம் நடந்தா நல்லா தாங்க வந்திருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.